Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு அடினியம் பிளான்ட்டு தாங்க. இது ஒரு நல்ல கலர் கலருங்க இது. இப்போ இது வந்து உங்களுக்கே தெரியும். இப்போ பார்க்கலாம், இருங்க அப்படியே காட்டுறேன். எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம், அதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த பாருங்கள், இப்போ இந்த கவர்ஸ்லலாம் நான் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இது போல் சிலதெல்லாம் கீழேயும் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இது போல் உள்ளதெல்லாம் இப்போ நம்ம பாட் மாற்றி வைக்கும்போது பாருங்கள், இப்போ அது சின்னதில் வச்சுருக்கிறேன்னாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அது போல் தான் இதையும் வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன், போட்டு வச்சுருக்கிறேன். சிலதெல்லாம் வந்து பா மாற்றி வைக்கணும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே கூட இங்கே கீழே இதாக இருக்கும், இதை மாற்றி வைக்கணும். இதுக்கு சில இதெல்லாம் உடஞ்சிருக்கும் பாட்டு, அதுக்கெல்லாம் மாற்றி வைக்கணும். அது போலையும் சிலது இருக்குது. இப்போ அது போல் இது வந்து நான் கொஞ்சம் மாற்றி வைக்கணுங்க. இப்போ இப்படி வச்சுக்கலாம். இப்போ இதில் என்ன காட்ட போகிறேன்னா, சரி எனக்கு இதெல்லாம் முடிச்சுட்டேன், முடிச்சதுக்கப்புறம் இதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் இது வந்து வைக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு இதெல்லாம் கொஞ்சம், அதாவது நம்ம வீக்லி ஒன்ஸாக இப்போ நம்ம சிலர் கேட்குறாங்க, ஏன் வந்து லீஃப் வந்து பழுத்து போய் கொட்டுது, அப்படியே பூவெல்லாம் கருகுது அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இது எப்படி இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டு அப்படியே கருகுது. இது சிலது பாருங்கள், மொட்டு விரியாமையே இங்கே பாருங்கள், விருகி விரியாமையே இதாக இருக்குது. இது நல்ல சூப்பர் கலருங்க. இது ஒரு வைப்ரேட் கலர் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே பூவையும் காமிச்சிட்றேன். சூப்பரான ஒரு கலர். இப்போ தான் இப்போ தான் இன்றைக்கி தான் ப்ளூம் ஆகுறாங்க, இன்னும் ஃபுல் ப்ளூம் வரலை. கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது அடுத்தடுத்து நல்லா கொத்து கொத்தாக பூத்துட்டே இருக்கிறது இது, சரிங்களா. இப்போது இங்கே பாருங்கள், இதில் அப்படியே இங்கே பாருங்கள், மொட்டு விரியாமையே அப்படியே இதாகுது. இது இது வந்து நல்ல ஒரு பர்பிள் கலருங்க. இது ஃபுல்லாக அப்புறம் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லா பூவுமே இது போல். ஏன் ஏன்னா ஸோ எனக்கும் இப்படி தான் நிறைய பேர் கேட்டாங்க, எதுனாலங்க இப்படி ஆகுது. இதை பாருங்கள். அப்புறம் வெள்ளைப்பூச்சி வருதுன்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன். வெள்ளைப்பூச்சி வந்துன்னா நான் வேறு எந்த மருந்தும் போட மாட்டேங்க. வேப்ப எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை தண்ணியில் கலந்துட்டு ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா அந்த வெள்ளைப்பூச்சி இருக்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே போதும். அதுதான் நான் செய்கிறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நமக்கு இங்கே காமிச்சிட்டே இருக்கும்போதே இந்த பிளான்ட்டில் இங்கே பாருங்கள், கிட்ட காட்டுறேன், இதுலேருந்து உடஞ்சி விழுந்துருக்குது தெரியாமல். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல தண்ணியோட்டு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சமயத்தில் நமக்கே தெரியாமல் இப்போ கீழே விழுந்ததுன்னா இங்கே பாருங்கள், இதில் தெரியுது பாருங்கள் தண்ணி. இப்போ தான் இந்த கேமரா பிடிச்சிட்டு எடுக்கும்போது வந்துருச்சு. இங்கே பாருங்கள், என் கையில் ட்ராப் தெரியுதா?
அது உள்ள நீர் வந்துடுது. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம தெரியாமல் தண்ணி தெளிக்கும் போதோ இல்லை செடிக்கு தண்ணி விடும் போதோ ஒரு ட்ராப் லேசாக பட்டுட்டா கூட அது வந்து காயம் ஆறாமல் இருக்கும் பாருங்கள். காயம் ஆறாமல் இருக்க சமயத்து தண்ணி போயிருச்சுன்னா இது வந்து அழுகல் ஆகிடுங்க. இதெல்லாம் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நம்ம பார்த்துக்கணும்னு சொல்கிறது. இப்போது நம்ம வாங்க இதுக்கு இந்த பிளான்ட்டுக்கு வரலாம். இப்போ இந்த பிளான்ட்டில் எப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதே போல் நான் வந்து மேலே வரும்போது ஒரு இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது ஒரு நல்ல கலருங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு நல்ல, இதுவும் ஒரு பர்பிள் கலர் அவுட்டரில் இருக்குங்க. இந்த பாருங்கள், விரியவே இல்லை, மொட்டு அடுத்த மொட்டு இருக்குது. ஒரு மாதிரியாக இருந்துச்சு, கொல கொலன்னு இருந்தது. அப்புறம் பார்த்தா தொட்டு பார்த்தேன். இங்கே பாருங்கள், அதனுடைய கட்டிங்ஸ் இங்கே வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது சைடில் ஒரு கிளை இப்படி கொல கொலன்னு ஒரு மாதிரியாக இந்த ஸ்கின் இப்படி இருந்தது. அப்புறம் தொட்டு பார்க்கும்போது இந்த இடத்துல இப்படி இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இப்படி இருந்தது. இதில் ரெண்டு மூணு பீஸ், ஏன்னா இது வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக வரணும், அது வரைக்கும் கட் பண்ணிட்டேன். நான் இது இந்த இடத்துல கட் பண்ணி உடனே சாஃப் பவுட்ரு வச்சுட்டேன். அப்போ தொட்டு பார்க்கும்போது எதுனா கொல கொலன்னு, சரி உடனே கட் பண்ணிட்டேன். இந்த இடம் வரும்போது கெட்டி, இங்கே கீழே, அது கீழே வரும்போது கெட்டி. இங்கே பாருங்கள், இருந்தாலும் நான் வந்து அந்த ஒயிட் வர வரைக்குமே நான் கட் பண்ணேன். அதையும் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். ரெண்டு சைட்லேயுமே, அதாவது இந்த கிளையிலையும் கட் பண்ணிட்டேன், அதே மாதிரி இதுலேயும் ஒயிட் வர்ற அளவுக்கு கட் பண்ணேன். பெரிய பீஸ்லாம் போகலைங்க, இந்தந்த அளவில் தான் கட் பண்ணிகிட்டே வந்தேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஒயிட் வர வரைக்கும் நான் இது போல் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் சுமாராகிடுச்சு. இந்த பேக் சைடில் பார்க்கும்போது இருக்கும் பாருங்கள் நிறைய. இது போல் நம்ம ஃபுல் ஒயிட்டாக வர வரைக்கும் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி இதுலேயும் சாஃப் பவுடர் வச்சுட்டு இப்போது இது வந்து கிராஃப்டிங் போர்ஷன் தான். இதிலேருந்து உங்களுக்கு ம மேலே வருது. இப்போ இந்த இடமும் கிராஃப்டிங். இது இந்த கிராஃப்டிங்கில் வந்து உங்களுக்கு நாலு கிளையாக வருது. இங்கே பார்த்தீங்களா? இப்போ இது வந்து மெயினாக இருக்குது. இது ஒரு கிளை, இது ஒரு கிளை, இந்த உள்ளார ஒரு இடுக்கில் ஒன்று வருது பாருங்கள். சரிங்களா? மொத்தம் நமக்கு நாலு கிளை வருது. இந்த இதுதான் கிராஃப்டிங் போர்ஷன் கீழே. இது மேலேயே நாலாக வருது. விட்டுருந்தால் நமக்கு என்ன ஆயிருக்கும், இது ஃபுல்லாக அப்படியே இது கீழேயே வந்தாலும் இதுக்கு பாதிப்பாயிருக்கும். இதனால தாங்க அடிக்கொருக்க நம்ம இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்பப்போ செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் காயமாயிட்டா. இந்த பாருங்கள், இந்த இதுலேயும் தெரியுதுங்களா? இங்கேயும் நம்ம பார்த்துக்கணும், அப்பப்போ பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இடத்துலலாம் நமக்கு காயம் சிலதெல்லாம் வந்து அதுவே ஆறிடும், சிலது அப்படியே நமக்கு தெரிய தெரியாமல் பட்டு. இங்கே பாருங்கள், இதுலேயும் இங்கே பாருங்கள், இது தெரியுதுங்களா? இந்த இடத்துல அதுவே காயம் மாறி இருக்குது. இன்னொரு ஒரு பிளான்ட்லேயே காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் தெரியுதுங்களா? அதே காயம் பட்டு ஆறி இருக்குது.
ஸோ இந்த மாதிரியும் சிலது நடக்கும் நமக்கு. இப்படியும் சில நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது பிளான்ட்டு, திடீர்னு எப்படியோ தெரியாமல் ஆயிருக்குது. ஸோ இந்த சைடில் வச்சுருக்கேன், சும்மா ஒரு இதுக்கு வச்சு பார்ப்போம். இது கொஞ்சம் காயட்டும், காஞ்சதுக்கப்புறம் இதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா ஸ்டெம் நல்லா கெட்டியாக இது போல் இருந்தால் வச்சா வரும். சும்மா நான் வைக்கலான்ட்டு வைக்கிறேங்க. ஸோ இது வரும்ன்ட்டு உறுதியாக நான் சொல்லலை, சரிங்களா? இப்போ இதை உங்களோட ஷேர் பண்ணணுன்ட்டு நான் இது பண்ணேன். வாங்க, இன்னொரு ஒரு பிளான்ட்டு அதே போல் வந்திருக்கு. அதாவது என்னென்னா, இந்த பிளான்ட் இதே போல் ஒரு பிளான்ட் வந்து சேலுக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த பிளான்ட் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே போல் ஒன்று, இது அழகாக இருக்குது. பிங்க் வேலண்டைன் இது பேர். நல்லா ரெட் பிளட் ரெட்டு, அவுட்டரில் இந்த ஒய் ஒயிட் சில்வர் கலராட்டம் இருக்குங்க இது. இப்போது இது என்னென்னா, இங்கே பாருங்கள், இதுவே காயமாகி ஆறி இருக்குது. இது இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து நான் பாட் மாற்றி எடுக்கும்போது என்ன ஆச்சு, இது பெரிய பாட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்கள், மாற்றி வைக்கிறதுக்காக எடுக்கலான்ட்டு வந்தேங்க. இந்த இடத்துல ஓட்டை தெரியுது, இது பார்த்தீங்களா, எத்தனை இது போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படியெல்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ஏன்னா இந்த வேர் என்ன ஆச்சு, இதுக்குள்ளே வெளியே வந்துருச்சுங்க. வெளியே வந்துட்டு நிறைய எடுக்க முடியல. இந்த சைட்லேயும் கிழங்கு வந்தது பாருங்கள். இந்த பாட்டுக்கு இதுக்கும் கரெக்டாக இருக்குது. ஏதோ அடிபட்டால் வீணாக போயிடுமே, இது ரொம்ப நல்லா கலெக்ஷன் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, கரெக்டாக இருக்குது. சரி, இது இதுக்கு இந்த சமயம் தானே வெயில் சமயம், நமக்கு இதெல்லாம் ரீ பாட் மாற்றி வைக்கிறது, சீட் போடுறதெல்லாம் இந்த சமயம் நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு தான் நான் இப்போ இதை ரெடி பண்ணுது. இப்போ அதனோட இது பாருங்கள், வேர் எவ்வளோ கெட்டி கீழே வந்து இருந்திருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ரூட்டு இது வெளியே வந்து இப்படி இருந்துருக்குதுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. இது உள்ளார இப்படி இருந்தது, இப்படி ஒட்டிகிட்டு இருந்துச்சு. இது போல் வந்துருச்சுங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணேன், இதை இப்போ பாட் மாற்றிடலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்தேன். எடுக்கிறதுக்காக தான் இது போலெல்லாம் பிச்சு எடுத்துருக்குது. அப்படி இருந்தும் என்ன ஆச்சு, இது கட் ஆயிடுச்சு. இது பாருங்கள், பிஞ்சு போய் கட் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ இந்த இதுவை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. இதை பாருங்கள், இது நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா, இது போல் இருக்குது. இதை வந்து நம்ம நைஃப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த ரூட்டெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் முழு முழு நல்லா கட் பண்ணி இதெல்லாம் இது பண்ணி சாஃப் பவுட்ரு வச்சுட்டு நம்ம இதை கீழே இது வரைக்கும் மண்ணில் இருக்கிற மாதிரி நம்ம இது வரைக்கும் வச்சிட்டோம்னா இந்த பிளான்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இது இது பார்த்துருக்கேன், சரிங்களா? இது எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாமுங்க. இது போல் நல்லா ஷார்ப்பாக புதுசாக வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த பிசுறு இது போல் இல்லாமல் இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் தான் இருக்கும் போல். இங்கே தெரியுதுங்களா? இதை கட் பண்ணிட்டோம்.
ஒரே மட்டமாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போது இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாமே கூட நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போவும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, முழு முழுன்னு ஆகிப்போச்சு இல்லைங்களா. இப்போ இந்த இடத்துல நம்ம சாஃப் பவுட்ரு வச்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு நான் நிறைய முறை காமிச்சிருப்பேன், சாஃப் பவுட்ரு ஒரு க்ரீன் கலராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். சாஃப் பேக்கெட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுதாங்க, சரிங்களா. இது வந்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போது இங்கே பாருங்கள், இது வந்து க்ளவுஸ்லாம் போட்டுக்கோங்க. நான் வந்து அடுத்தடுத்து ஒர்க் இருக்கிறதுனால நான் அப்படியே இது கை வெறும் கையில் வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ எமர்ஜென்சிக்கு நம்ம ஒரு சாஃப் பவுட்ரு இல்லைன்னா கூட மஞ்சள் பொடி கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா மஞ்சள் பொடியில் கூட சக்ஸஸ் ஆகிருக்குது. நான் அதையும் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த கட் பண்ணோம் இல்லையா பெரிய சைஸுக்கு, அதே வச்சிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ண எல்லா பக்கமும் வச்சிடலாம். ஒரு சில சமயம் வந்து நான் தண்ணியில் கரை லிக்விட் மிக்ஸ் பண்ணிவிட்டு யூ பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து செய்யலாம். இப்போ ஏங்க சிஸ்டர் இது போல் பண்ணலை அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ளார வரும். இப்போ இது வந்து காயமாயிருக்குது. ஸோ நமக்கு வந்து தண்ணி பட்டுதுன்னா அதுவும் ஃபங்கிசைடு நமக்கு வந்து இது இந்த மாதிரி காயம் ஆ ஆனதுக்கு நல்லா க்யூர் ஆகிறது தானே சிஸ்டர் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது வந்து நம்ம பாட்லேருந்து எடுத்த உடனே அது எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறது தான். அது வந்து நம்ம பேக் பண்ணி அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் அதை கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், எதுவும் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகிடக்கூடாது. ஏன்னா அதுலேருந்து எடுத்ததுனால, பாட்லேருந்து எடுத்ததுனால நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி அது தண்ணிக்குள்ளே முக்கி எடுத்துடுறோம். இருங்க, அதனால நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இது போல் கட் பண்ணி கட் பண்ணி வச்சதுனால இது என்ன ஆகும், தண்ணி பட்டுதுன்னா அதுக்குள்ளே ட்ராப் போச்சுன்னா இது உள்ளுக்குள்ளாரையே அது என்ன ஆகும், அப்படியே அழுகிட்டே வந்துடும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி இதுக்கு இப்போ காய இது வச்சிடுறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரை ஆகிடும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா கூட நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் எப்போ வைக்கிறோம், பாட்டில் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு முக்கு முக்கி எடுத்துகிட்டு கொஞ்சம் அந்த இது ட்ரை காஞ்சதுக்கப்புறம் நம்ம பாட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நாங்கள் நம்ம கட் பண்ண இடத்துலலாம் வச்சுட்டோம். இதை உடனே நம்ம வைக்க வேண்டியதில்லை, அதுக்கப்புறமா வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான். இது நீங்கள் புதுசாக நீங்கள் முழு முழுன்னு இருக்கணும். சில காடக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், நம்மளோட இதில் வச்சுருப்பேன். முழு முழுன்னு இருக்குன்னா இது போல் தான் நான் பண்ணி வைக்கிறதுங்க சில இதெல்லாம் வந்து. இப்போ இதிலே பாருங்கள், சொன்ன மாதிரி கா இது சொல்லிகிட்டே நினைக்கிறேன். சில இதெல்லாம் இது போல் இருக்கும், சிலது அதுவே காயமாயிருக்குது, ஆயிட்டு அதுவே உள்ளேயே வந்து நல்லா இருந்திருக்குது. ஸோ இப்போ இதுக்கு வச்சு விடுவோம். இந்த.